உள்ளே இறங்கிய கொம்பன் ED, உடனே நிறுத்துங்கள், முடிவை மாற்றிய ஸ்டாலின் பறந்த உத்தரவு. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் செலவிற்காக பணம் தேவை எனவும் உடனடியாக மணல் குவாரிகளை திறக்க வேண்டும் என மாவட்ட அளவில் உள்ள ஆளும் கட்சியினர் அந்தந்த மாவட்ட அமைச்சர்களிடம் கூறி வந்தனர். இதுகுறித்து தலைமையிடம் பேசி முடிவு எடுக்கவும் விரைவில் மணல் குவாரிகளை திறக்கவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்த நிலையில்தான் திடீரென்று அந்த உத்தரவு வந்தது. உடனடியாக நிறுத்தவும் கூறியதால் என்ன ஆனது, ஏன் அரசு பின்வாங்கியது என கடும் குழப்பத்தில் இருக்கின்றனர் திமுகவினர். திமுக அரசு 2021 பொறுப்பேற்றதும் ஆற்று மணல் குவாரிகளை திறக்க அனுமதி வழங்கியது. இதற்காக காவிரி, கொள்ளிடம், கொசஸ்தலையாறு உள்ளிட்ட 29 இடங்களில் குவாரிகளை திறக்க திட்டமிட்டு முதற்கட்டமாக 12 குவாரிகள் திறக்கப்பட்டன. புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த ஒப்பந்ததாரர்கள் குவாரிகளில் மணல் அள்ளும் பணிகளை துவங்கினர். இந்த நிலையில் 2023 செப்டம்பரில் மணல் குவாரி ஒப்பந்ததாரர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோரின் வீடுகள், அலுவலகங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. மணல் விற்பனை வாயிலாக சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததும் உறுதி செய்யப்பட்டது. இந்த சோதனையில் 12.8 கோடி ரூபாய் ரொக்கம், 56 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள், சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. மணல் விற்பனை வாயிலாக 4730 கோடி ரூபாய் அளவுக்கு சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக அமலாக்கத்துறை கண்டறிந்தது. ஆனால் 37 கோடி ரூபாய் அளவுக்கு மட்டுமே மணல் விற்பனை செய்ததாக அரசுக்கு கணக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வழக்கு தொடர்பாக திருச்சி, கரூர், தஞ்சாவூர், வேலூர், அரியலூர் மாவட்ட கலெக்டர்களிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்தும் வருகிறது. இந்நிலையில் புதிதாக 20 இடங்களில் மணல் குவாரிகள் திறப்பதற்கான பணிகளில் நீர்வளத்துறை மற்றும் கனிமவளத்துறை அதிகாரிகள் கவனம் செலுத்தி வந்தனர். மழையால் ஆறுகளில் நீரோட்டம் அதிகரித்துள்ளது. ஜனவரி மாதம் புதிய குவாரிகளை திறக்கும் வகையில் திட்டம் வகுக்கப்பட்டது. ஆனால் அமலாக்கத்துறை வழக்கு முடிவுக்கு வரும் வரை மணல் குவாரிகளை திறக்க வேண்டாம் என அரசு கொள்கை முடிவு எடுத்திருப்பதாக தெரிகிறது. எனவே அதற்கான பணிகளை நிறுத்தி வைக்கும்படி நீர்வளம் மற்றும் கனிம வளத்துறைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறிப்பாக மாவட்ட ஆட்சியர்கள் பலரும் கடந்த முறை போல் இந்த முறை ஆளும் தரப்புக்கு ஒத்துப்போக மாட்டார்கள் எனவும், மேலும் மாவட்ட ஆட்சியர்கள் மீதே நீதிமன்றத்தில் வழக்கு நடப்பதால் அது எதுபோன்ற பின் விளைவுகளை உண்டாக்கும் என தெரியாத காரணத்தாலும் மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சியே அமைந்திருப்பதால் உயரதிகாரிகள் பலரும் கைவிரித்து விட்டார்களா? இதனால்தான் தற்போது மணல் குவாரி திறப்பு திட்டம் கைவிடப்பட்டிருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.